தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. நான் உங்கள் கோவைக்கு SIVASHAKTHI ஜோதிடர். கார்த்திகை தீபம் திருவண்ணாமலை ஏற்றக்கூடிய மகா தீபம் தான் கார்த்திகை தீபம். சிவ சிவபெருமானு முதல்ல ஒளி ரூபமாக காட்சி கொடுத்தது. அதாவது பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் சிவபெருமான் ஒளி ரூபத்தில் காட்சி கொடுத்த ஒரு ஸ்தலம் அப்படின்னா திருவண்ணாமலை ஸ்தலம் தான். ஸோ அந்த ஒளி ரூபத்தில் காட்சி கொடுத்த ஒரு நாள் தான் அந்த திரு கார்த்திகை தீபம்னு சொல்லக்கூடிய ஒரு நாள். கார்த்திகை கிருத்திகை வருகின்ற வெள்ளிக்கிழமை பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை கார்த்திகை தீபம். முந்தைய நாள் பரணி தீபம். திரு கார்த்திகை அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணாமலையாருக்கு, திரு அண்ணாமலையாருக்கு ஏற்றக்கூடிய மகா தீபம் கார்த்திகை தீபம். இந்த கார்த்திகை தீபத்தில் இருள் நீங்கி ஒளிகள் எப்படி கிடைக்குமோ அது போலங்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிணி பேடைகள் அகன்று நல்ல முன்னேற்றமான ஒரு நிலைகளும் இந்த கார்த்திகை தீபத்திலிருந்து உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். தீபங்கள் அப்படின்னா இப்போ போன வருஷம் நம்ம இப்போ பொதுவாகவே நம்ம வீட்டு வழக்கப்படிங்க தீபம் வந்து நம்ம வருஷம் வருஷம் என்ன பண்ணுவோம், ஒரு அட்டாளி மேலே போட்டிருக்கிற தீபங்களை எடுத்து எல்லாம் கழுவி போட்டுங்க, அதெல்லாம் எடுத்து வச்சு சுத்தம் பண்ணி போட்டு அதிலெல்லாம் தீபம் வந்து நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுவோம் இல்லைங்களா. அது ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இருக்கணுங்க. உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல் நடக்கணும்னா உங்கள் வீட்டு பக்கம் இருக்கக்கூடிய குலதெய்வம் கோயில் அந்த மாதிரி எதாவது இருந்ததுன்னா ஒன்பது விளக்கு அல்லது பதினெட்டு விளக்கு அல்லது ஐம்பத்தி நாலு விளக்கு அல்லது நூற்றி எட்டு விளக்குங்க. இந்த புதிய விளக்குங்க, அதுக்குண்டான எண்ணெய் திரி இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்து போட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளாகப்பட்டது கண்டிப்பாக நிறைவேறும். இது குலதெய்வம் கோயிலுக்கு கொடுக்கணுங்க, உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கும் கொடுக்கணுங்க. இந்த தீபம் என்ற மூன்று நாள் எட்டு திக்குக்கும் தீபம் ஏற்றணுங்க. அந்த பழைய தீபத்துலேருந்து ஒரு தீபம் மட்டும் எடுத்துங்க, நடுவீட்டில் சாணம் போட்டு வலிச்சு போட்டுங்க, அப்புறம் கோலம் போடணுங்க. அரிசி மாவில் கோலம் போட்டு ஒரு சாணம் வச்சு போட்டுங்க, அதில் இலை வைக்கணுங்க. இலையில வந்து அந்த பழைய தீபத்தை ஒரு தீபம் மட்டும் எடுத்துங்க, அதுக்கு மட்டும் நெய் விடணுங்க. நெய் விட்டு போட்டு நடு வீட்டில் வச்சு ஏற்றணுங்க. மற்றது நான் சொன்ன எண்ணிக்கையிலைங்க ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழுங்க ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு இது போல் உங்கள் வீட்டில் புது விளக்கு வாங்கிட்டு வந்து அதுக்கு நல்லெண்ணெய் விடணுங்க. அதுக்கு நல்லெண்ணெய் விட்டு போட்டு வீடு முழுக்க வைக்கணுங்க, எட்டு திக்குக்கும் வைக்கணும். மறுக்கா வந்து பார்த்திங்கன்னா ஐந்து முகம் மண் விளக்கு இருக்குங்க, அது ஒன்று வாங்கிக்கோணுங்க. அதில் வந்து இழுப்பு எண்ணெய் வாங்கி ஊற்றணுங்க. மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தது இழுப்பு எண்ணெய் தீபங்க. ஐந்து முகத்தும் தீபம் போட்டு ஏற்றணுங்க, திரி போட்டு ஏற்றிக்கோங்க. அது பூஜை ரூமில் வைக்கணுங்க. இந்த மாதிரி மூணு நாள் தீபம் ஏற்ற உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கெட்ட சக்திகளாகப்பட்டது வெளியேறி உங்களுக்குன்னு ஒரு இது தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும் வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ இது வந்து அந்த கார்த்திகை தீபத்துக்கு உண்டான ஒரு சிறப்புங்க. இந்த மூன்று நாட்கள் மட்டும் நீங்கள் ஏற்றக்கூடிய அத்தனை தீபத்திலையும் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒளிவட்டம் தெரியுங்க. இந்த அந்த தீபங்களை உற்று பாருங்கள், ஒரு ரவுண்டாக ஒரு ஒளிவட்டம்ன்றது அந்த தீபத்துக்கு அந்த திரிக்கு பின்னாடி எரிஞ்சிட்ருக்குங்க.
இது மூன்று நாள் மட்டும்தாங்க தெரியும். அது மூன்று நாள் கழிச்சு போட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒளிவட்டமாகப்பட்டது தெரியாது. அதுபோல் ஒரு அமைப்புகள்ன்றது இந்த கார்த்திகை தீபங்களுக்கு உண்டுங்க. இந்த மாதிரி ஏற்றக்கூடிய தீபத்தினால் நம்மளுடைய கெட்டது நீங்கி நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி கார்த்திகை தீபத்தினுடைய சிறப்புகளை தெரியுது. வீட்டில் விளக்கேற்ற தோஷங்கள் நீங்கும், நினைத்த காரியங்கள் நடைபெறும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.